Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல் பிரியாணி கிடையாது, பிரியாணி செய்யலை. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன் குழம்பும் அதுக்கப்புறம் வந்து காடை வறுவல் தான். அதுதான் ஸ்பெஷல் இன்றைக்கி, வேறு இன்றைக்கி எதுவும் கிடையாது. வவ்வால் வந்துட்டு கடல் வவ்வால் தான் வாங்கியிருக்கோம், ஏரி வவ்வால் கிடையாது. இதில் இந்த கொடம்புளி போட்டு சூப்பராக குழம்பு வச்சேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம இதை செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதை பாருங்கள், காடையும் வறுத்துருக்கேன். இதை எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்துட்டு இந்த காடை தான் வறுவல் மீன் குழம்பு. இப்போ இதை வந்து நம்ம கழுகி சுத்தம் பண்ணி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம நமக்கு இதில் என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மீன் வறுக்கிற மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப மசாலாலாம் சேர்க்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு வந்து நான் விழுது வந்து போட்டுட்டு நல்லா பெரட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனு மிளகாய் பொடி போட்டேன். கொஞ்சம் ஒரு கை ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டேன். போட்டுட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இப்போ இதை நல்லா பெரட்டிட்ட பிறகு இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது நல்லா ஊறி வரும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ நான் சட்டி வச்சுருக்கேன். சட்டியில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்து வரட்டும். கருவேப்பிலையை நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது தான் போட்டேன். அது கட்டாயிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றரை டீஸ்பூன் போட்டேன். அதையும் நல்லா வதக்கிடலாம். பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாக தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் இருக்கும், அந்த இஞ்சி பூண்டு போடுற டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு இஞ்சி பூண்டு. இப்போ மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூனும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகா பொடியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதையும் உப்பு போட்டு நல்லா வேக விடலாம். மூடி போட்டு வேக விடலாங்க. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா பாருங்கள், இந்த தக்காளி எல்லாம் செமையாக ஒரு தக்காளியோட இது கூட தெரியாமல் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வதங்கி வரணும் தக்காளி. அப்போ தான் வந்து அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம வந்து குடம்புளி போட்டுக்கலாம். இது கேரளா புளி. இந்த புளியை தான் நான் போடுறேன் நான். இந்த ஊர் புளியாக கூட போடலாம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி போட்டு மீன் குழம்பு செஞ்சு போ பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த புளி வந்துட்டு சாப்பிட்றவங்களுக்கு பிபி கொலஸ்ட்ரால் வந்துட்டு கம்மியாகுங்க. அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கம்மியாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு இதை நல்லா கொதிக்க விடணுங்க. உடனே வந்துட்டு நம்ம மீனை போட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த மீனுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த புளியெல்லாம் நல்லா உரைச்சி அந்த மீனுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுமே நம்ம இப்போ மீன் போட ஆரம்பிக்கலாம்.
நல்லா தலை தலை தலான்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போடலாம். இப்போ வவ்வால் மீன் நம்ம போட்டுடலாங்க. வவ்வால் மீன் தாங்க நான் வாங்கினேன். நான் அரை கிலோ வவ்வால் வந்துட்டு ஒரு மீன் தாங்க நின்றுச்சு. இதுக்கு விலை பார்த்தீங்கன்னா நானூறுரூபா சொன்னாங்க. மீன் க மீன் கிடைக்க மாட்டேங்குது. பெரிய மீன் தான் கிடைக்குது. சின்ன மீனெல்லாம் வரல, மத்தியெல்லாம் வரல. அது என்னன்னு தெரியல. கேரளாவில் கூட கிடைக்கலன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம நல்லா கொதி வந்ததுமே மீனை போட்டுட்டோம். இந்த மீன் வச்சுட்டு இந்த புல கொடம்புளி போட்டுட்டு இந்த மீனை போட்டு க குழம்பு வச்சோன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிப்பொலியான டேஸ்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மீன் கடை வந்துட்டு நான் பெரம்பூரில் மீன் கடையில் தான் வாங்கினேன். எப்போவுமே நான் அங்கே தான் வாங்கிட்டு வருவேன். அவங்க கடையில் மீன் சூப்பராக இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோவில் மீன் கட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு மீன் எந்த மீன் வேணுமோ அந்த மீனை உங்களுக்கு வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு ஆர்டர் முறையில் கொடுக்குறாங்க. நீங்களும் அதே மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும் இவங்கக்கிட்ட மீன். செம டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம காடை வறுவல் காடை வறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஞ்சமாக கான் மாவு போட்டு பரட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு கான் மாவு சேர்த்துட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி கான் மாவு சேர்த்துட்டு வறுக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம போட ஆரம்பிக்கலாம் காடையை. காடை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றா போடலைங்க, துண்டு துண்டாக வாங்கி வந்துட்டார். அதாவது பெரிய பீஸ் வேண்டாம், நல்லா துண்டு துண்டாக போட்டு வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் துண்டு துண்டாக வாங்கி வந்துட்டார். இது வந்து மூணு காடைங்க, அதை தான் வந்து துண்டு துண்டாக வாங்கி வந்திருக்காரு. மூணு காடை வாங்கினார், துண்டு துண்டாக வாங்கிட்டு வந்து அதை நான் பெரட்டி இப்போ வந்து எண்ணெயில் போட்டாச்சு. இது வந்து ஸ்லோவாக தாங்க எரியணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கக்கூடாது. இது மட்டும் ஒரு காடையில் பாதி வச்சுருக்காரு போல இது. இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்து சிம்மிலே வேக விடலாங்க. ரொம்ப ஹையில் வேக விடக்கூடாது, ஏன்னா வேகாது சீக்கிரத்தில். காடை வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் வேகாது. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். சிம்மில் வச்சோம்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போடுறோம். இப்போ அதை நல்லா பொரிஞ்சதுமே மா நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வேறு எதுவும் சேர்க்கலைங்க, எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. வெறும் மிளகா பொடியும் உப்பும் கா இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் கான் மாவு தான் போட்டிருக்கோம். வேறு எதுவுமே போடலை. இந்த இது இருந்தாலே போதுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கு கறிக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி எதுவும் கிடையாதுங்க. இதுதாங்க சைட் டிஷ்ஷாக வந்து வச்சுருக்கோம். இன்றைக்கி காய்ங்களாம் எதுவும் வாங்கலை. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம டேஸ்டியான காடை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மீனுக்கு யாருக்கெல்லாம் காடை வச்சு சாப்பிடணுன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்னோடய கமெண்ட்டில். ஓகே, இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். முதல்ல நான் எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடு போட்டேன். அவருக்கு பசி எடுக்குதுன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் அவர் குழம்பு ஊ கொஞ்சம் ஊ ஊற்றுனாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் குழம்பு ஊற்றினேன். ஊற்றிட்டு காடை வச்சேங்க. அவருக்கு ரெண்டு காடை வச்சேன், நான் ரெண்டு காடை வச்சேங்க. சாப்பிட்டோங்க. செம காம்பினேஷனாக இருந்தது இந்த மாதிரி சாப்பிடும்போது. இந்த வாட்டி வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி கிடையாது எங்கள் வீட்டில். இப்போ இன்றைக்கி இது தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. அருமையாக இருந்ததுங்க. இந்த குடம்புளி வச்சுட்டு இந்த வவ்வால் குழம்பு செஞ்சு பாருங்கள் ஒரே ஒரு வாட்டி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையாக இருந்தது. ஒரே வாட்டி ட்ரை ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த காடை வறுவலும் மீன் குழம்பும். இந்த வீடியோ பார்த்தவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் போடுங்க. இதில் என்னென்ன விஷயம் இருக்குதுன்றதெல்லாம் கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.